அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அமைச்சு. பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் 70 கோடி உறும். தீமை என்னும்படியான அமைச்சன் ஒருவன் அரசன் பக்கத்தில் இருப்பது 70 கோடி பகைவர் இருப்பதின் கொடுமையை தரும். புறப்பகையோ அகப்பகையோ சுட்டிக்காட்டவும் நீக்கக்கூடிய ஆற்றல் குருவுக்கு மட்டுமே உண்டு என்ற ஆறுமுக பெருமானே, ஆதி தலைவனே, ஆத்ம பலத்தை தந்திடும் ஆதி ஈசனே, ஆகாரம் விளைவித்த ஆசானே, ஆயில்யத்தில் தோன்றிய ஆத்ம ரூபனே, தங்களின் ஆசீர்வாதமே எங்களை ஆஸ்வாசப்படுத்துமே. ஆ தவம் பெற்ற ஆறுமுகன் ஆதி சித்தன், ஆயுதம் இல்லாத பால தண்டாயுதன், ஆக்கையை வென்றவன், ஆர்ப்பாட்டம் இல்லாத உள்ளத்தை ஆக்கிரமிப்பு செய்பவன், ஆறுதல் படுத்துவதில் ஆதி பகவன் முருகன் எமது தலைவன். அகத்திய பெருமானே, தங்களிடம் எல்லோரும் கேள்வி கேட்கின்றார்கள். தாங்களும் பொறுமையுடன் பதில் தந்து அருளுகின்றீர்கள். ஏன் அப்பனே? பணிவு உள்ளவனிடத்தில்தான் பணிவான சொற்கள் வெளிப்படும். கேள்வி அறிவை பெறக்கூடிய செல்வம் பெறவும் பக்குவம் வேண்டும். மனப்பக்குவம் இல்லாதவனிடம் பணிவிருக்காது. தான் கற்க வேண்டியது இன்னும் உள்ளது என்ற பணிவு உள்ளவனே கேள்விகளை கேட்பான். கற்றுத்தருவது நல்ல ஆசிரியரின் கடமை. ஒருவன் பேசும்போது பணிவும் அடக்கமும் உள்ளதுவா என பார்த்து பழக வேண்டும். உங்களது ஞானத்தின் தாகத்தை தீர்க்கவே பதிலை அளிக்கின்றேன் அப்பனே. ஐயனே, பணிவு அடக்கமும் செயலாற்றும் விதம் எவ்வாறு இருக்கும்? உயர்வான எண்ணம் பிறர் நலன் கருதி சுயநலம் இல்லாது இருக்கும். அறிவை தெளிவாக்கிக் கொள்ள தர்மத்தின் வழிபாதையில் விழி செல்லும். குருவின் திருவடியில் ஏக்கம் என்ற விதத்தில் செயலாற்றும். திருவடி பூஜை எங்களுள் எதை முதலில் மாற்றிடும்? உணர்வுகளை தூண்டிடும் எந்தவித ஆவேசத்தையும் முதலில் மாற்றிடும். ஐம்புலன்களையும் அடக்க வழிவகுக்கும். அகத்தீஸ்வரா, எந்தவித உணவு உடலுக்கு ஏற்றது தங்களது பார்வையில்? மனித உடலுக்கு ஏற்றது சைவ உணவே. அதிலும் எந்தவித உணவையும் சமைப்பதற்கு முன்பு அந்த பொருளை நுகர்ந்து பார்த்தால் வாசனை வீசுகின்றதோ அது உடலுக்கு ஏற்றது. நுகரும் போது முகம் சுளித்தால், அதாவது கெட்ட வாடை வீசினால் அது உடலுக்கு ஏற்றதல்ல. சைவ உணவிற்கு இது பொருந்தும் என்றால் அசைவத்திற்கு சிந்திக்க வேண்டும். நுகர்வின் உணர்வே உடலில் முதலில் கலந்து அந்த உணவை உடல் ஏற்றுக்கொள்ள சம்மதிக்கின்றது. எமது தந்தையே, தங்களின் அறிவு அளவிட முடியாதது என்பதை உணர முடிகிறது. எமது அறிவு ஆறுமுகனின் அருளறிவு, அருட்பாதம் தந்த ஞான அறிவு, அருட்குரு தந்த பேரறிவு. சத்குருவே போற்றி. அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கனே போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.